இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏன் இந்தியாலேயே ஒரே கட்சி ஒரு பெண்ணை கொள்கை தலைவரா சூஸ் பண்ணிருக்குன்னா அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய பெரிய பிரச்சனைகள். ஆஸ் அ உமன் எனக்கு சேஃப்டி பிரச்சனையா இருக்கு. எவ்வளவு பாலியல் வன்கொடுமை இஷ்யூஸ். இன்னைக்கு தமிழ்நாடோட நிலவரம் என்ன?
அப்படின்றதுனாலயா?
நான் ஒரு தமிழ் பெண், என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடோட நிலவரம் என்ன? மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, ஸ்கேம் 1000 க்ரோஸ்ன்றாங்க. இன்னி வரைக்கும் அந்த ஸ்கேம் இன்னும் அது எங்க போகும்னு தெரியாது. விலை உயர்வு. ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பர்சனா என்னால போய் ஒரு வாரத்துக்கு காய்கறி வாங்க முடியல. எப்படி நான் என் வாழ்க்கையை வாழ்வேன் தமிழ்நாட்டுல? யோசிச்சு பாருங்க. மட்டும் டீலிமிட்டேஷன் நம்ம குரல் ரைஸ் பண்றோமே, என்ன காரணம்? தமிழ்நாடு முன்னேற்றத்துல ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா ஏன் டீலிமிட்டேஷன் குறைக்க போறாங்க? அரசியல்ல நமக்கும் என்ன, அரசியலுக்கும் என்னப்பா, அது வேற நம்ம வேற அப்படின்னு யோசிக்க கூடியவங்க கூட தளபதி விஜய் அவர்களால இன்னைக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க.
அதில் என்ன தோணுதோ அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்களோ சொல்லுங்கள், ஓகேங்களா? தளபதி என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒன்று TVK, இன்னொன்று டிஎம்கே, கான்ஃபிடென்ட்டாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சொல்லுங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் மூணே வார்த்தை தான், TVK over. 2026 sealed.
இவ்வளோ கான்ஃபிடென்ட்டு எப்படி மேம் தளபதி அப்படின்றதுனாலயா?
இன்னைக்கு தமிழ்நாடோட நிலவரம் என்ன? நான் ஒரு தமிழ் பெண், என்னோட தமிழ் ரத்தம் கொதிக்குதுங்க. இன்னைக்கு தமிழ்நாடோட நிலவரம் என்ன? மற்ற ஸ்டேட் எல்லாம் பாருங்க, கேரளா எங்க போகுது, கர்நாடகா எங்க போகுது, ஆந்திரா எங்க போகுது, தமிழ்நாடு எங்க இருக்கு? அதோட எக்கனாமிக் டெவலப்மெண்ட் பாருங்க, தமிழ்நாடோட கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு எம்பி சீட்டு போகுது, எம்பி சீட்டை குறைக்கிறாங்கன்னு மட்டும் டீலிமிட்டேஷன் நம்ம குரல் ரைஸ் பண்றோமே, என்ன காரணம்? தமிழ்நாடு முன்னேற்றத்துல ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா ஏன் டீலிமிட்டேஷன் குறைக்க போறாங்க? ஃபர்ஸ்ட் ரீசனை நம்ம அனலைஸ், ரூட் காஸ் அட்ரஸ் பண்ணுமே தவிர அது வர அவுட்கம் அட்ரஸ் பண்ணி என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு தமிழ்நாட்டுல எவ்வளோ பெரிய பெரிய பிரச்சனைகள். ஆஸ் அ உமன் எனக்கு சேஃப்டி பிரச்சனையா இருக்கு. எவ்வளோ பாலியல் வன்கொடுமை இஷ்யூஸ், ட்ரக் அபியூஸ், அப்புறம் மது ஸ்கேம் 1000 க்ரோஸ்ன்றாங்க. இன்னி வரைக்கும் அந்த ஸ்கேமு இன்னும் அது எங்க போகும்னு தெரியாது. விலை உயர்வு. ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பர்சனா என்னால போய் ஒரு வாரத்துக்கு காய்கறி வாங்க முடியல. எப்படி நான் என் வாழ்க்கையை வாழ்வேன் தமிழ்நாட்டில்? யோசிச்சு பாருங்க. ஒரு சேஃப்டி இல்லை, ஒரு க்ரோத் இல்லை, ஒரு ஃபியூச்சர் இல்லை, இப்படி ஒரு ஸ்டேட் போயிட்டு இருக்க. ஸோ இதோட நிலவரம் என்ன? தமிழ்நாடு எங்க போயிட்டு இருக்கு? What bro, very wrong bro. இதுக்கு ஒரே சொல்யூஷன் 2026 கண்டிப்பா தளபதி விஜய் அவர்களுக்கு தான் வெற்றி. எவ்வளோ ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தா ஒரு கட்சியோட பேரே தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருப்பாங்க. வெற்றின்றது பேர்லயே இருக்கு. As a woman I am very proud. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஏன் இந்தியாலேயே ஒரே கட்சி ஒரு பெண்ணை கொள்கை தலைவரா சூஸ் பண்ணிருக்குன்னா அது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். ஸோ அதுலேருந்தே தெரியுது அவங்க பெண்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு.
ஸோ இன்னொரு ஒரு ஃபினாமினன் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இளைஞர்கள் எல்லாருமே விஜய்க்கு தான் சப்போர்ட், தளபதி விஜய் அவர்களுக்கு தான் சப்போர்ட்டு. ஸோ இன்னி வரைக்கும் இளைஞர்கள் வந்து யாரெல்லாம் பாலிடிக்ஸை பற்றி யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. அரசியலா நமக்கும் என்ன, அரசியலுக்கும் என்னப்பா, அது வேற நம்ம வேற அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்க கூட தளபதி விஜய் அவர்களால இன்னைக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா இந்த மாற்றம் 2026ல நடக்கும்.
தளபதி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பேசியிருந்தார் இந்த ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா. இல்லை ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், பெண்களோட சேஃப்டியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இப்போ சேஃப்டியாக இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இன்னும் எந்த அளவுக்கு சேஃப்டி நம்ம நாட்டுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
பெண்கள்லாம் எப்படா தமிழ்நாட்டை விட்டு ஓடலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பேக்கை தூக்கிட்டு.
ஏன் அவ்வளோ மோசமாவா இருக்குன்றீங்க?
பயமா இருக்குங்க.
அவ்வளோ மோசமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவன் மோசமா இல்லைன்றீங்களா? ஏங்க அண்ணா யூனிவர்சிட்டி யோசிச்சு பாருங்க. அவ்வளோ ஒரு மதிப்புக்குரிய இடங்க, ஒரு படிப்பு எஜுகேஷனுக்கான கேம்பஸ், ஒரு மதிப்புக்குரிய இடம், ஒரு டீசெண்டான பீப்புள், ஒரு ஃபோக்கஸ்டான டீசெண்டான இன்டெலிஜென்ட் டேலண்டட் பீப்புள் படிக்கக்கூடிய இடம். அது அண்ணா யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாலே it is one of the top institutes. அப்படி ஒரு இன்ஸ்டிடியூட்டுக்குள்ள சுமார் 7, 7:15க்கு அந்த பாலியல் வன்கொடுமை இஷ்யூ நடந்திருக்கு. அதெல்லாம் ஒரு 7, 7:15லாம் ஒரு டைமே இல்லை, ராத்திரின்னு கூட சொல்ல முடியாது. ஒரு 12 மணி 1 மணின்னா கூட சொல்லியிருக்கலாம். அவ்வளோ ஒரு ப்ரொடெக்டட் கேம்பஸ்ல ஒரு பாலியல் வன்கொடுமை இஷ்யூ நடந்திருக்கு. இந்த ஒரு இஷ்யூ நடந்தும் யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்ணா I can feel it, ஒரு பெண்ணா அவங்க போய் ரிப்போர்ட் பண்றாங்க. ஒரு ரிப்போர்ட் பண்றதுக்கு எவ்வளவு தைரியம் வேணுங்க. அப்படி ஒரு இஷ்யூ ஆனப்போ mentally you will be so upset, so depressed. அதை தாண்டி அவங்க போய் ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, நம்ம தமிழ்நாடு அரசு மேல நம்பிக்கை, நம்மளை ஆட்சி செய்யறவங்க மேல ஒரு நம்பிக்கையில போய் ரிப்போர்ட் பண்றாங்க. அது என்னங்க ஆச்சு? உடனே எஃப்ஐஆர் லீக் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனை. கேட்டா ஒரு டெக்னாலஜி இஷ்யூன்னு ஈஸியாக சொல்லிட்டாங்க. நான் டெக்னாலஜியில் இருக்கேங்க, எனக்கு தெரியும் டெக்னாலஜி இஷ்யூனா என்னன்னு. ஏன் கண்டுபிடிக்க முடியல? சரி, டெக்னாலஜி இஷ்யூவாகவே இருக்கட்டும், ஏன் லீக் பண்ணவங்க யாருன்னு கண்டுபிடிக்க முடியல? அதை ஆக்சஸ் பண்ணவங்க யாருன்னு ஏன் இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல? ஏங்க இவ்வளோ பெரிய ஒரு அதுல ஒருத்தரே ஒருத்தரை மட்டும் ஒரு ஸ்கேப் கோட் மாதிரி ஒருத்தரை மட்டும் பிடிச்சி வச்சு உள்ள தள்ளிட்டு அவரை மட்டும் இது பண்ற மாதிரி, அவரை மட்டும் விசாரணை நடத்துற மாதிரி நைஸா ஒரு இதை. இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி நெல்லையில ஒரு எக்ஸ் எஸ்ஐ அவர்கள் he was killed, he was murdered. அந்த இஷ்யூ பத்தி உடனே உடனே வித்தின் 2 days சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், மினிஸ்டர்ஸ் பார்லிமெண்ட்ல அறிக்கை விட்டுருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ பத்தி ஏன் அவ்வளோ நாள் சைலண்டா இருந்தாங்க? எப்படிங்க நான் ஒரு பட்ட பகல்ல எனக்கு வெளியில போக பயமா இருக்குங்க, ஒரு பெண்ணா எனக்கு பயமா இருக்குங்க. அந்த பொண்ணோட நிலைமை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் அந்த பொண்ணோட நிலைமையை யோசிக்கணும். இவ்வளவு தூரம் வெளியில வந்து சொல்லிட்டு ஏன்டா இதை வெளியில வந்து சொன்னோம்? அந்த பொண்ணோட நிலைமையை யோசிச்சு பாருங்க, அவங்க குடும்பத்தை யோசிச்சு பாருங்க. எப்படிங்க அதுவும் அந்த சம்பந்தப்பட்டவர் வந்து 2021லயே இதே அண்ணா யூனிவர்சிட்டியில ஆல்ரெடி ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு புக் ஆனவர். அவர் மேல ஏற்கனவே பல கேஸ்க்கு ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. எப்படிங்க அவர் தைரியமா 2000 இந்த மாதிரி ஒரு இஷ்யூ பண்றாரு? அப்போ கவர்மெண்ட் மேல அவருக்கு நம்பிக்கை, இந்த பொண்ணுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கும் யாருக்கு கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இருக்குன்னா, இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கும் ரவுடிஸ்க்கும் கவர்மெண்ட் மேல நல்ல நம்பிக்கை இருக்கு.
ஐ மீன் தளபதி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை பற்றி தெளிவாக பேசியிருந்தார். இதுக்கு முன்னாடி யாரோட பேருமே ரிவீல் பண்ணது கிடையாது, பெருசாக யாருமே சொன்னதுமே கிடையாது. ஆனால் இந்த ஸ்பீச்சில் தெள்ள தெளிவாக இவங்க தான் இதான் போட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த ஒரு ஸ்ட்ராங்னஸ் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இப்போ தளபதி வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்துருச்சு, சொல்லுவார்னு என்ன எதிர்பார்த்தீங்களா? அவர் ஸ்ட்ரைட்டாகவே இந்த மாதிரி இது ஆப்போசிட் பர்சனுக்கு எப்படி எடுத்திருப்பாங்க? இது இப்போ அவங்களுக்கு என்ன நிலமையில இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 2026 மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. Please mark your calendar. That will be the end of வாரிசு அரசியல். வாரிசு அரசியலுக்கு அதோட ஒரு முற்றுப்புள்ளி, அதோட ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க தமிழ் மக்கள், தமிழ் மகளிர், தமிழ் இளைஞர்கள். அதோட ஒரு க்ளோஸ். இனிமே தமிழ்நாடுக்கு விடியல் தான். 2026 எலெக்ஷன்லேருந்து it is going to be a change.
Change. Okay. இப்போ என்னன்னா, இப்போ தளபதி நிறைய விஷயம் பேசியிருப்பா, நிறைய விஷயம் கான்ட்ரவர்சியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து அந்த கட்சியில் இருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும். இவர் கட்சியிலேருந்து நிறைய கட்சிக்கு போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த இது வந்து சரி கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இப்போ நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த கட்சியில் இருக்கனால உங்களுக்கு ஒரு சில விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கும், அதை பற்றி ஏதாச்சும் ஷேர் பண்ணுங்க. அதெல்லாம் உண்மையா இல்லை வந்து இவங்க சும்மா ஒரு
கண்டிப்பாக கட்சி விட்டு கட்சி போகிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம். ஏன்னா அரசியலில் வந்து எல்லாரும் ஒரே நோக்கத்தோட வரதில்லை, ஒவ்வொருத்தருக்கு பல நோக்கங்கள் இருக்கு ஒரு அரசியலில் உள்ள இறங்கும் போது. ஸோ அந்த நோக்கங்களும் அவங்க கட்சியோட நோக்கங்களும் மீட் ஆகாத போது அவங்க வந்து வேற இதுக்கு போக டிசைட் பண்ணுறாங்க. அதனால அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. நமக்கு என்ன வேணும்? மக்களோட சப்போர்ட்டு. இன்னைக்கு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிருக்கு நல்ல முக்கியத்துவம். அவர் he's a true leader. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு ட்ரூ லீடர்ஷிப் is missing. ஒரு நல்ல தலைவர் இன்னைக்கு இல்லை. ஸோ இது வந்து we really need true leadership. அவருக்கு என்ன, தளபதி விஜய்க்கு என்ன அரசியல் தெரியுது, அரசியல் தெரியுமா? அவர் வந்து அரசியலுக்கு புதுசு, சினிமா தான் அவருக்கு லாய்க்கு, இப்படிலாம் பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நமக்கு அரசியல் தெரிஞ்சவங்களோட நல்ல மக்களோட மக்களாக இருந்து உணர்ச்சி பூர்வமான ஒரு தலைவர் வேணும். அதுதான் முக்கியம். மக்களோட சப்போர்ட் முக்கியம். அண்ட் கட்சிக்குள்ள அவங்க வந்து அவங்க வெறும் பேசுறது இல்லை. He's a leader who walks the talk. He's a true leader. சும்மா பேச்சு ஒன்று பேசிட்டு பின்னாடி ஒன்று பண்ணுறது இல்லை. ஏன்னா நான் கட்சியில் இருக்கேன், எனக்கு தெரியும். ஸோ அவங்க வந்து மகளிருக்கு ஏற்கனவே நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நிறைய பொறுப்பு கொடுக்குறாங்க. இது கண்டிப்பாக இன்னுமே இன்க்ரீஸ் தான் ஆக போகுது. ஸோ இன்னும் அவர் களத்தில் இறங்கலை. இந்த கட்சி விட்டு கட்சி மாறாங்க, இதெல்லாம் நடக்குது, நிறைய அரசியல் புரசல், நிறைய விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
ஆனால் அதை பற்றிலாம் அவர் எந்த இதுலேயுமே பேசவே இல்லை.
ஏன்
அதை பற்றி அவர் எடுத்துக்கவே இல்லை. அவரோட டார்கெட் என்னன்னா 2026. ஸோ அதில் ஸ்ட்ராங்காக இருக்கார்.
கண்டிப்பா he is very focused. ஏன்னா விமர்சனங்கள் ஏன் வருது? ஒருத்தரை பத்தி நம்ம பயப்படுறோம்னா தான் விமர்சனம் வருது. ஒருத்தரை பத்தி நம்ம கேரே பண்ணல, யாரோ ஒருத்தங்க அங்கே நடந்து போறாங்க, அவங்கள பத்தி நம்ம கேரே பண்ணலன்னா அவங்கள நம்ம திங்கே பண்ண மாட்டோம். யாரோ அவங்க வந்து நம்மளை ஏதோ பண்ண போறாங்க, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறாங்க, பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறாங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சரை பத்தி தான் நம்ம பேசுவோம். ஸோ is already influencer. இன்னும் அவர் களத்துலேயே இறங்கலை. எல்லாருக்கும் தெரியும் அவர் ஜனநாயகம் ஷூட்டிங்கில் இருக்காரு, மேலேருந்து தான் அவர் களத்தில் இறங்க போறாரு. அதுக்குள்ளேயே அந்த கட்சியை பற்றி இவ்வளோ விமர்சனங்கள், இவ்வளோ போட்டிகள், இவ்வளோ பொறாமைகள் அப்படின்னா அப்பயே யோசிச்சு பாருங்க, அவரை பற்றி எல்லாருமே பயப்படுறாரு. So he is really focused and he has to be focused. ஏன்னா அவர் ஒரு கோட்பாடோட கொள்கைகளோட இந்த கட்சி ஆரம்பிக்கணும்னு வந்திருக்காரு. இவ்வளோ ஒரு மாஸ் லீடரா இவ்வளோ பல கோடி சம்பாத்தியத்தை விட்டுட்டு ஒரு மக்களுக்காக ஒரு அரசியல்ல இறங்குறாருன்னா அப்போ அவர் ஒரு கிளியர் ஃபோக்கஸ், கிளியர் திங்கிங்கோட தான் இறங்குறாரு. So he is keeping his focus, which is very important quality for the leader, and he has that.
Okay, ஒரே வார்த்தையில் தளபதி 2026இல் ஒரே வார்த்தையில் சொல்லுவீங்க அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
Mass entry.
2026.
கண்டிப்பா.
டெஃபினட்டாக.
100%ங்க.
ஓகே,
வேற வழியே இல்லை. தமிழ்நாட்டோட எதிர்காலம் அவர் தான்.
அவர் தான். Thank you ma'am, thank you, thank you so much.
Thank you.